MRP வந்து 499 போட்டிருக்காங்க. பட் நீங்க வாங்க போறது ஜஸ்ட் 199 மட்டும். இது எல்லாமே சரி, எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். அவாசா நீங்க பாத்துக்கலாம். நம்ம வந்து எதுவுமே வந்து ஃபேக் கிடையாது. Avaasa branded kurti, next branded kurti எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி ஒரே ரேட்டு 199 ரூபா தான், வேற ரேட்டே கிடையாது. நம்ம VR fashion பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், எல்லாமே விலை கம்மியில மட்டுமே கொடுப்பாங்க. இப்போ ஒரு 1000 ருபீஸ் கொண்டு வரீங்கன்னா 5 குர்த்தி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிராண்டட் நைட் சூட்ஸ் எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். பிராண்டட் குர்த்திஸ், ஒர்க் குர்த்திஸ், நல்ல stone work, umbrella kurtis, night suits, nighty, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு 199 ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. அது மட்டும் இல்லாம ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டபுள் கலர்ல நல்ல ஒரு அம்பல்லா ஃபிளேர்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199. உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக் இருக்கு, ரயான் ஃபேப்ரிக் இருக்கு, பயங்கர சாஃப்டாவும் இருக்கு. வேர் பண்றதுக்கு வாஷ் பண்ணாலும் சரி உங்களுக்கு அப்படியே தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு coat model, attach coat. So இந்த கலெக்ஷன்ஸ் நல்லா ஹெவியா இருக்கு. எது எடுத்தாலும் சரி, எந்த நைட்டி எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் 199 தான். ஸோ டிஷ்யூ குர்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோடவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ஃபுல் கவுனே, அது பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல ஜஸ்ட் 199 மட்டுமே. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199. February 14 வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குங்க. குர்த்தி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க காலேஜ்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம VR ஃபேஷன்ல தான் இருக்கோம். இந்த தடவை உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் டைமே நீங்க பார்த்துருப்பீங்க, அதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த தடவை பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் லிவா ஃபேப்ரிக்ல. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சில்க் குர்த்திஸ் இருக்கு, டிஷ்யூ குர்த்திஸ் இருக்கு, உங்களுக்கு நைட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம நைட் சூட் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நைட் சூட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான்லயே இருக்கு, காட்டன்லயே வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாப்கார்ன் கவுன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. ஹேண்டா இருக்கக்கூடிய கவுன்ஸ் இருக்கு, குர்த்தி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க காலேஜ்க்கு, ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாத்துக்குமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம VR ஃபேஷனோட இந்த சேலை சீக்கிரமா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிஸ் பண்ணா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. ஏன்னா நிறைய கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 199, எது எடுத்தாலுமே சரி 199 ரூபாய் மட்டும்தான். நம்ம VR fashion வரீங்க அப்படின்னா நீங்க வந்து சில்க் குர்த்தி எடுத்தாலும் சரி, இல்ல பிராண்டட் குர்த்தி எடுத்தாலும் சரி, பிராண்டட் எல்லாமே பாத்தீங்கன்னா வெளியே உங்களுக்கு 450 எபோக் மேல தான் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம VR ஃபேஷன்ல ஜஸ்ட் உங்களுக்கு 199 மட்டுமே. இந்த சேல் மிஸ் பண்ணிட வேணாம். டைரக்ட் மட்டும் தான், ஆன்லைன் கிடையாது. ஸோ நீங்க டேரக்டா விசிட் பண்ணுங்க. நம்ம VR fashion வந்து கோயம்புத்தூர்ல R.S.puram DB road Annapoorna ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல FIRST FLOORல தான் லொக்கேட்டா இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அந்த பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே பாருங்க, உங்களுக்கு காலர் நெக்ல 3/4 ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க.
லிவா டேக்கோட இருக்கு. ஸோ லிவா டேக் இருந்தாலே அந்த குவாலிட்டி செம சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாமே சரி, எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, நிறைய பிரைட் கலர்ஸ் இருக்கு. பேஸ்டல் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட பேஸ்டல் கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. ஃபேப்ரிக் செம சூப்பராக இருக்கு. நீங்க ஃபேப்ரிக் குறைய சொல்ல முடியாது, ஏன்னா பிராண்டட். ஸோ 199க்கு எங்கேயுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நம்ம VR ஃபேஷன்ல மட்டும்தான் February 14 வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குங்க. வேலண்டைன்ஸ் டே வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும், மிஸ் பண்ணிட வேணாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவாசா அண்ட் நெக்ஸ்ட் பிராண்ட்ல கொடுத்துருக்காங்க. அவாசா பிராண்டட் குர்த்தியும் இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்போ ஸ்லீவ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை கலெக்ஷன்ஸ் பாருங்க, நான் காட்டினேன் இல்லையா, அவாசா நீங்க பாத்துக்கலாம். நம்ம வந்து எதுவுமே வந்து ஃபேக் கிடையாது. Avaasa branded kurti, next branded kurti எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. காலர் நெக் அண்ட் ரவுண்ட் நெக்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளா இருக்குங்க. இது மட்டும் இல்லாம ரொம்ப ட்ரெண்டிங் அப்படின்னா எப்பவுமே டிஷ்யூ குர்த்தி தான். ஸோ டிஷ்யூ குர்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோடவே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வெளியே வந்து 450 அபோவ் மேலே தான் உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க. பட் நம்ம VR ஃபேஷனில் ஜஸ்ட் 199 மட்டுமே. இதெல்லாம் மிஸ் பண்ணிட வேணாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் யாராச்சும் எடுத்து கூட கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஓன் யூஸ்க்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு 1000 ருபீஸ் கொண்டு வரீங்கன்னா 5 குர்த்தி எடுத்துக்கலாம். குர்த்தி மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம சூப்பராக இருக்கு. M to XXL size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இது எல்லாமே வித் லைனிங்கோட நம்ம டிஷ்யூ குர்த்தி பார்த்தோம். ஸோ அடுத்தது அப்படியே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சைஸ் ஸ்லிட் குர்த்திஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லென்த், நீக்கு கீழே வரைக்கும் லென்த் இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நீக்கு கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு காலர் நெக்கில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. கலெக்ஷன் சூப்பராக இருக்கு. பட் டேரெக்டாக மட்டும்தான் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும், ஆன்லைன் கிடையாது. நிறைய பேர் ஆன்லைன் கேட்குறீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேல் போட்டாலே செம்ம ரஷ் வந்துடும். ஸோ அதனால உங்களால் ஆன்லைன் ஃபோக்கஸ் பண்ண முடியறதுனால தான் கொடுக்க முடியறதில்ல. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 199. கலெக்ஷன்ஸ் பாருங்க. M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபேப்ரிக் செம்ம சூப்பராக இருக்குது, குறையே நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பேக்கெட்டோட கொடுத்துருவாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பேக்கெட்ஸோட கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு உங்களுக்கு 4-5 தடவை கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு MRP வந்து 499 போட்டிருக்காங்க. பட் நீங்கள் வாங்க போகிறது ஜஸ்ட் 199 மட்டுமே. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே பிராண்டடு, சைட் பேக்கெட்டோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199 மட்டுமே, மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சேலை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சில்க் குர்த்திஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாமே பாருங்க, மேலே உங்களுக்கு நல்ல ஒரு heavy work, thread work and sequence ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 6 to 7 colours வரைக்கும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு சூப்பரான சில்க் குர்த்திஸுங்க. உங்களுக்கு இது பாருங்க, பிங்க் கலர் எல்லாம் செம சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் நீங்க பேண்ட், லெகின், பிளாசோஸ் எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும். இதுல பாருங்க, இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி ஒரே ரேட்டு 199 ரூபா தான், வேற ரேட்டே கிடையாது. நம்ம VR fashion பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், எல்லாமே விலை கம்மியில் மட்டுமே கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்பர்லா இருக்குது, நைரா கட் இருக்குது, எல்லாம் மிக்ஸ்டில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நல்லா ஹெவியாக இருக்குது. ஸோ எல்லாமே பாருங்க, ஃபேப்ரிக்கே ரொம்ப திக்காக இருக்குது. ஜஸ்ட் 199 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு அம்பர்லாலே கொடுத்துருக்காங்க காட்டனில். இதுவும் 199 ரூபா தான், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு அம்பர்லா குர்த்திஸ் தான், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆலியா கட் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல இருக்கு, காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கு, சில்க் ஃபேப்ரிக்ல இருக்கு. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இதெல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்கு. பிரிண்ட்லயும் இருக்கு, உங்களுக்கு சீக்வன்ஸ்லயும் வச்சிருக்காங்க, த்ரெட் ஒர்க்லயும் இருக்காங்க. ஸோ டேரெக்டாக வாங்க. நீங்கள் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குன்னு நீங்கள் வந்து பொறுமையாக வர வேண்டாம், உடனே வந்துருங்க. ஏன்னா இப்போ வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸே வேணும் அப்படின்னா டக்குன்னு வந்துடணும். ஸோ இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு வந்து பெல் ஸ்லீவில் கொடுத்துருக்காங்க, கீழே உங்களுக்கு ஃப்ரில்லோட இருக்குது. ஸோ நியூ பேட்டர்னில் நிறைய வந்திருக்குங்க. எது எடுத்தாலுமே சரி ஜஸ்ட் 199. இது எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். கலர் சார்ட்ஸும் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் மாடல், அட்டாச்சு கோட்டு, செப்பரேட்டாக வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு டபுள் கலரில் நல்ல ஒரு அம்பர்லா ஃப்ளேரில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 199. இது மட்டும் இல்லாமல் பாப்கார்ன் ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா எக்ஸ்பேண்டும் ஆகும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வெறும் 199 தான். ஸோ பாருங்க, நல்லா ஃபுல் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எங்கேயுமே உங்களுக்கு 199 கிடைக்காது. பட் இங்கே வந்து நம்ம VR ஃபேஷனில் இந்த மாதிரி ஃபுல் கவுனே, அது பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல ஜஸ்ட் 199 மட்டுமே. இது பாருங்க, கலர்ஸ் நிறைய இருக்கு. எல்லாமே பிளெயின் கலர்ஸ், நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் 199 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் காலேஜ் கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பிளாக் எல்லாம் போட்டிங்கன்னா செமையா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம VR ஃபேஷன்ல உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. நைட்டி செம சூப்பரா இருக்கு. ஏன்னா நானே யூஸ் பண்ணேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நைட்டி சேல் போட்டிருந்தாங்க இல்லையா, அப்போ நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே சேம் கலர் இது நான் வச்சிருக்கேன். பயங்கர சாஃப்டாகவும் இருக்கு. வேர் பண்றதுக்கு, வாஷ் பண்ணாலும் சரி உங்களுக்கு அப்படியே தான் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு பைப்பிங் ஒர்க்கோட லென்த் பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல லென்த் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் எதை எடுத்தாலும் சரி பிராண்டட் நைட்டிஸ் ஜஸ்ட் 199. கண்டிப்பா இந்த ஃபேப்ரிக்ல உங்களுக்கு 199 ரூபாய் கிடைக்கவே கிடைக்காதுங்க. நார்மல் குவாலிட்டியில இருக்கிறது மட்டும்தான் கிடைக்கும். பட் நம்ம VR ஃபேஷன்ல வெறும் 199 தான். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டாம். ஸோ இது எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சிலதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க, சிலது வித்தவுட் பாக்கெட் இருக்கு. இந்த மாதிரி ஜிப் மாடல்லையும் இருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஜிப்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எது எடுத்தாலும் சரி, எந்த நைட்டி எடுத்தாலும் சரி, உங்களுக்கு வெறும் 199 தான். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் லுக்ல இருக்கும். ஸோ இதெல்லாமே பாருங்க, செம சூப்பராக இருக்குது. இந்த தடவை நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் விட நைட்டியில் இந்த தடவை நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எது பிடிச்சாலும் டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா செம கூட்டமும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன்ஸும் மாறிட்டு இருக்கும். இதே கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு சொல்ல முடியாது, டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, நான் வந்து நைட்டி எல்லாம் போட மாட்டேன், நான் நைட் ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படின்னா உங்களுக்கு நைட் ட்ரெஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். ஸோ டாப் வித் பாட்டம் இந்த மாதிரி உங்களுக்கு நைட் ட்ரெஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ நைட் சூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நைட் சூட்டில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க, டாப் அண்ட் பாட்டம். ஸோ இதுவும் நைட் சூட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் தான், லிவா டேக்கோட இருக்குது. ஸோ இதில் கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துங்க. இது எல்லாமே உங்களுக்கு நைட் சூட்ஸ் தான். நிறைய கலர்ஸ் இருக்குது. M to XXL size வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் எது வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நைட் சூட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக் இருக்குது, ரயான் ஃபேப்ரிக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு XXL size செம சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை வேர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. இதில் எது வேணாலும் எடுத்தாலும் சரி 199 தான். இதெல்லாமே பாருங்கள், நல்ல ஃபேப்ரிக் கொடுத்துருக்காங்க. வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு வீவிங் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் உங்களுக்கு print just 199. Night suit பார்த்தீங்கன்னா 199 மட்டுமே. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் நைட் சூட்ஸ். எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் கலர்ஸ்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேப்ரிக்ல சில்க் ஃபேப்ரிக்னு சொல்ல முடியாது, டூ டோனும் சொல்ல முடியாதுங்க. ஆனால் செம சூப்பராக இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கே போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் குர்த்தி ஜஸ்ட் 199 தான். ஸோ இந்த பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு 199 ரூபாய்க்கு கண்டிப்பாக கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப கன்வீனியன்ட்டாகவும் இருக்கும். இல்லை கலர் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பிளைன் குர்த்தி போட்டு அதுக்கு கான்ட்ராஸ்டாக நீங்கள் பாட்டம் போட்டிங்கன்னா செமையாக இருக்குங்க. ஸோ இந்த பிங்க் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்கு நீங்கள் டார்க் பிங்க் பாட்டம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை ஒயிட் போடலாம். ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். இதுக்கு வந்து எல்லோ பாட்டம் போட்டாலும் நல்லாயிருக்கும். Your wish. நீங்கள் இது எல்லாம் எது எடுத்தாலும் சரி 199 ரூபா தான். M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி லாவெண்டர் கலர் கூட உங்களுக்கு இருக்குங்க. சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எப்போ இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் February 14 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது, 199 ஆஃபர். பட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே இதெல்லாம் வேணும் அப்படின்னா சீக்கிரமாக தான் வரணும். ஏன்னா ஒரு நாளிலே பார்த்தீங்கன்னா 2-3 தடவை கலெக்ஷன்ஸ் இவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஸ்டாக்ஸ் போயிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ அதனால இந்த மாதிரி பிளைன் கலர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. எது எடுத்தாலும் சரி 199 ரூபாய் மட்டும்தான். நம்ம VR ஃபேஷனில் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருக்குங்க. எதுவுமே நம்ம சொல்ல முடியாது, அவ்வளோ அழகா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பிராண்டட் குர்த்திஸு, ஒர்க் குர்த்திஸு, நல்ல stone work, umbrella kurtis, night suits, nighty, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. February 14 வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிடையாது, நான் திரும்ப மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.